தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். திருநூறை எந்த திசை நோக்கி பூசணுங்க? இப்போ திருநூறு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்கால் பூசலாங்க. அதாவது திருநூறு நீங்கள் பூசும் போதுங்க இந்த மூணு விரல் எடுக்கணுங்க. தீட்சை பெற்றிருந்தால் மட்டும் திருநூறை கோயில் பூசாரிகள் சம்மந்தப்பட்டவர்கள், தீட்சை பெற்ற ஆன்மீக பெரியவர்கள், சிவனடியார்கள் இவர்கள் மட்டுமே திருநூறை நீரில் குழப்பி பூசணுங்க. மற்றவர்கள் வந்து வெறும் திருநூறு தாங்க பூசணுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வடக்கு பார்த்து சிவசிவா அப்படின்னு சொல்லிங்க இப்படி மூன்று விரலும் பூசணுங்க. இப்படி பூசும்போது அந்த தூள்களாகப்பட்டது ரெண்டு புஜங்களும் விழணுங்க. ஸோ அந்த மாதிரி இப்படி நிமிர்ந்து பூசணுங்க. கண்ணாடியை பார்த்து எக்காரணம் கொண்டும் திருநூறு பூசக்கூடாதுங்க. ஸோ அந்த மாதிரி பூசினால் தோஷங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு அந்த கஷ்ட பாதிப்பு நிலைகள்ன்றதும் அது வந்து அதிகமாக கொடுக்கும் போதே அது குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லைங்க. அதனால் திருநூறு மட்டும் பூசும்போது சிவ பஞ்சாட்சரமாகிய சிவசிவா அப்படி சொல்லணுங்க. சிவநாமங்களை சொல்லி பூசுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.